தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழகத்தில் ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோவில்களில் அனைத்து சாதி அர்ச்சகர்களை நியமிக்க உச்சநீதிமன்றம் பதினான்காம் தேதியான நேற்று காலை தடை விதித்து உத்தரவிட்டது. தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களில் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கும் வகையில் இரண்டாயிரத்து ஆறில் முதல்வராக இருந்த கலைஞர் தலைமையிலான திமுக அரசு சட்டம் இயற்றி அரசாணையும் வெளியிட்டது. அதன் அடிப்படையில் நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அந்த குழு மாணவர்களின் தகுதி, பாடத்திட்டம், பயிற்சி காலம் மற்றும் பூஜை முறைகள் உள்ளிட்டவற்றை ஆய்வுகள் செய்து பரிந்துரைகளையும் வழங்கியது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஏழில் திருவல்லிக்கேணி, திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், மதுரை, பழனி, திருச்செந்தூர் ஆகிய ஆறு இடங்களில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளிகள் அமைக்கப்பட்டு அதில் இருநூற்று நாற்பது மாணவர்கள் பயிற்சியில் சேர்ந்த நிலையில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இருநூற்று ஏழு பேர் அர்ச்சகர் பயிற்சியை முடித்திருந்தனர். இந்த நிலையில்தான் ஆகம விதிகளின்படி உருவாக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும் சைவ திருக்கோவில்களில் அதற்குரிய பிரிவை சேர்ந்தவர்கள் அல்லாதவர்களை அர்ச்சகர்களாக நியமிப்பதற்கும் பயிற்சி அளிப்பதற்கும் பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் அரசாணைக்கு எதிராக அகில இந்திய ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்கம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதில் ஆகம விதிகளின்படி கட்டப்பட்ட கோவில்களில் தொன்று தொட்டு பணி செய்து வரும் சிவாச்சாரியார்கள், பட்டர்கள், குருக்கள், ஆதி சைவர்கள் ஆகியோரின் அடிப்படை உரிமையை மீறும் வகையில் அரசின் இந்த நடவடிக்கைகள் அமைந்துள்ளதாக கூறி ஆதி சிவாச்சாரியார்கள் சங்கம் திமுக அரசு இயற்றிய இந்த சட்டத்தின் மீது வழக்கு தொடர்ந்து அரசின் முடிவை எதிர்த்து தடை உத்தரவையும் பெற்றது. இந்த உத்தரவினால் பயிற்சி பெற்ற அந்த மாணவர்களுக்கு பணி வழங்கப்படாத சூழல் அமைந்தது. இதனைத் தொடர்ந்து தொடரப்பட்ட இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினைந்தில் தீர்ப்பளித்தது. அப்போது ஆகம விதிப்படி அர்ச்சகர்களை நியமிக்கும் மரபு உள்ள கோவில்களில் அதே முறையில்தான் நியமனம் நடைபெற வேண்டும் என தெரிவித்தது. ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக நியமிக்கப்படுவது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் அறநிலையத்துறை அர்ச்சகர் நியமனத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புதிய விதிகளை வெளியிட்டது. இதன் மூலம் சிறிய கோவில்களில் இருவருக்கு மட்டும் பணி நியமனம் வழங்கப்பட்டது. அதன் பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக அரசு பதவியேற்ற நிலையில் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இருபத்தி எட்டு பேருக்கு பணி நியமனம் வழங்கியது திமுக அரசு. இதை எதிர்த்து அரசுக்கு எதிராக மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்ட வழக்குகளில் பிறப்பித்த உத்தரவை பின்பற்றி செயல்படவும் தமிழக அறநிலையத்துறையின் இந்த அரசாணைகளுக்கு தடை விதிக்கவும் வேண்டும் என அகில இந்திய ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்கம் மற்றும் இதுபோன்று வேறு சில அமைப்புகளும் மனு தாக்கல் செய்தன. அந்த மனு மீதான விசாரணை நிலுவையில் இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய உயர்நீதிமன்றம் தமிழக அரசின் விதிகள் செல்லும் என்றும் ஆகம விதிகள் படி இயங்கும் கோவில்களில் அந்தந்த ஆகம விதிப்படி அர்ச்சகர்களை நியமிக்கலாம் எனவும் தீர்ப்பளித்தது. கோவில்கள் குறித்து கண்டறிய ஐந்து பேர் அடங்கிய குழுவையும் அமைத்தது.
இந்த நிலையில் அர்ச்சகர்கள் பயிற்சி முடித்த மாணவர்கள் சங்க தலைவர் அரங்கநாதன் தரப்பில் வழக்கறிஞர் குமணன் உச்சநீதிமன்றத்தில் ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செய்தார். அதில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதற்காக கடந்த இரண்டாயிரத்து ஆறில் தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையின்படி அர்ச்சகர் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தற்போது வரை எந்த ஒரு பணி நியமனமும் கிடைக்கவில்லை. அரசாணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இதனால் பயிற்சி பெற்ற நூற்றுக்கணக்கானவர்களுக்கு பணி கிடைக்காமல் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே எங்களை தகுதி, பயிற்சி தேர்வு மற்றும் மதிப்பெண் அடிப்படையில் பணி நியமனம் செய்ய உத்தரவிடும் விதமாக வழக்கை விரைவாக முடித்து உத்தரவிட வேண்டும் எனவும், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற தமிழக அரசின் அரசாணைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் எனவும், இந்த வழக்கில் எங்கள் தரப்பின் இடையீட்டு மனுவை ஏற்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் அமர்வுக்கு நேற்று வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் தமிழகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட அர்ச்சகர்கள் பணியிடம் காலியாகவே உள்ளது. எனவே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அரசாணையின் மீது விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வேண்டும் என வாதிடப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் குமணன், தமிழகத்தில் குறைந்த அளவில்தான் ஆகம விதிக்குட்பட்ட கோவில்கள் உள்ளன. எனவே ஆகம விதிக்குட்பட்ட கோவில்களை தவிர்த்து ஆகம விதிக்கு உட்படாத கோவில்களில் நியமிக்க உத்தரவிட வேண்டும் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் அமர்வு ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோவில்களை தவிர்த்துவிட்டு ஆகம விதிக்கு உட்படாத கோவில்களில் மட்டுமே அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக நியமிக்க வேண்டும். அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தமிழகத்தில் ஆகம விதிக்கு உட்படாத கோவில்களை தமிழக அரசு அடையாளம் காண வேண்டும் என உத்தரவிட்டது. மேலும் ராமேஸ்வரம் கோவிலில் காலியாக உள்ள அர்ச்சகர்கள் மணியம் பணியிடங்களை தமிழக அரசு நிரப்பவும் அனுமதி வழங்கி வழக்கை செப்டம்பர் மாதத்திற்கு தள்ளி வைத்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அர்ச்சகர்கள் பணியிடங்களில் பாதிக்கு மேல் உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட வாய்ப்பு அமைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.